வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிகவும் முக்கியமானது. வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்டு வாசல்லையும் அற்புதமாக நீட்டாக ஒரு செடி விளைஞ்சிருக்கும். அதான் குப்பை மேனி. நம்மளுடைய அதை மருந்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு வியாதியையும் தீர்க்கக்கூடியது குப்பை மேனி. குப்பையாய் கிடக்கும் மேனியை அழகாக தங்க மாரி மாற்றக்கூடியது தான் குப்பை மேனியுடைய வேலை. சரி, இது வந்து மருத்துவமாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து பரிகாரங்களா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காரிய சித்தி தடை, வீட்டில் பணம் சேர மாட்டேங்குது, வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ஒரு வெள்ளிக்கிழமை போங்க, வீட்டுக்கு வாசல்லே அழகாக ஒரு பெரிய செடியாக இல்லாமல் நார்மலாக ஒரு சின்ன செடியாக இருக்கும். அதில் மஞ்சள் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க, கொஞ்சம் உப்பு தண்ணி தெளிச்சுக்கோங்க. நசி நசி மூலிகை சாபம் நசி, நசி நசி மூலிகை சாபம் நசி, அவ்வளோதான், சிம்பிள். இந்த வார்த்தையை உங்களுக்கு வரலையா, நசி நசி மூலிகை சாபம் நசி அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஓகே தான். 27 முறை சொல்லிவிட்டு அந்த செடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அப்படியே ஊறுனீங்கன்னா அந்த வேர் வந்துடும். அழகாக அந்த இதை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. சிசரில் கட் பண்ணாதீங்க, கையிலே கட் பண்ணிக்கோங்க. அந்த மேலே உள்ள தலைகள் வேர் தான் இப்போ வந்து இங்கே கிங். இந்த வேருக்கு மஞ்சள் பூசி மஞ்சள் நூல் கட்டி அழகாக ஒரு பாக்ஸில் உள்ளே வச்சுருங்க. கொஞ்சம் அரிசி போடுங்க, மஞ்சள் தடவுன அரிசி, அவ்வளோதான். கொஞ்சம் அதில் வந்து 1 ரூபா காயின் இது மாதிரி காசை உள்ளே போட ஆரம்பிச்சிங்கன்னா சேர ஆரம்பிக்கும். குப்பைமேனி வேர், அவ்வளோதான். குப்பைமேனி வேரை ஒரு வெள்ளிக்கிழமை இல்லாட்டினா அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி நல்ல நாளில் எடுக்கலாம். இந்த வேரை நீங்கள் எடுத்து லாக்கெட்டாகவும் போடலாம், தாயத்தாகவும் செஞ்சு போட்டுக்கலாம், இடுப்பில் போட்டுக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு போடலாம். ஒரு எதிரியும் கிட்டக்கு வர முடியாது. பணம் சேர்க்கை இருக்கும், பண விரயம் இருக்காது. வியாபார ஸ்தலங்களில் அழகாக இது மாதிரி செஞ்சு இந்த பாக்ஸை தூக்கி கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். ஒரு அற்புதமான விஷயம் நம்ம வீட்டு வாசல்ல தெருவிலேயே குப்பையில் இருக்குது. அதை அழகாக எடுத்து நல்ல நாளில் எடுத்து நான் சொன்ன மாதிரி நசி நசி மூலிகை சாபம் நசின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த செடியை பிடுங்கி அந்த வேரை மட்டும் மஞ்சள் பூசி மஞ்சள் நூல் காப்பு கட்டி ஒரு தெய்வத்தை சரணாகதி. நான் அன்றைக்கி எப்போதும் சொல்கிறது தான், உழைப்பு அவசியம். ஒரு பவுன்சர் மாதிரி தான் பரிகாரங்கள்லாம். சில பேர் இதெல்லாம் கட்டி வச்சுட்டு அப்படியே வீட்டிலேயே உட்காந்துருந்தாக்கா எல்லாம் வந்துருமா? அதுதான் நான் திருப்பி ஒவ்வொரு வீடியோலையும் நான் திருப்பி சொல்கிறேன். முயற்சி என்ற ஓட்டம் இருக்கும் பொழுது பரிகாரம் என்ற இந்த மாதிரியான பூஸ்டர் உங்களை தள்ளி கொண்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் சோர்ந்து விழும்போது பூஸ்டராக வேலை பார்க்கும். நீங்கள் உட்காந்துருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சேர் மாதிரி ஃபீல் பண்ணும். நீங்கள் தாங்காமல் உங்களை ஓடிட்டு இருக்கும்போது ஒரு தடை இருந்துச்சு அதை உடச்சி விடக்கூடிய ஒரு பரிகாரங்கள்ங்கிறது எல்லாத்துக்கும் அதுதான். நான் பரிகாரம் பண்ணேன், நான் வீட்டிலேயே உட்காந்து சொல்லக்கூடாது. ஸோ ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு ஆத்மாத்மா கை வச்சு இப்படி பரிகாரங்கள் நான் செஞ்சேன், சரி நடக்கலை நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நம்பி கை வைக்க வேண்டும், சரணாகதி இருக்க வேண்டும். சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கும். ஒரு பூமியில் ஒரு விதை போட்டோம்னா முளைக்கிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு இல்லையா? அதனால் பரிகாரம் என்பது உங்களுக்கு சப்போர்ட்டிவ், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் முன்னோக்கி ஓட ஆரம்பிங்க. முயற்சி என்ற ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா அயற்சி என்ற விஷயங்கள் இல்லாமல் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் கொடுத்துருக்கும். நிறைய பேர் கொடுத்துருக்கு, நிறைய பேர் நல்லா இருக்காங்கன்றதுனால தான் இந்த பதிவு உங்களுக்காக. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.